நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், இவன் பேச்ச என்ன கேட்க இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க தாராளமாக இதை கடந்து போயிடலாம். ஆனால் நம்ம கடந்து போக முடியாத நிறையா விஷயங்கள் இங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து யாராலையும் நம்ம மாற்றவே முடியாது. நம்ம இன்றைக்கி சாதாரணமாக ரோட்டில் போகிறப்ப வர்றப்ப நிறைய மனிதர்களை பார்க்குறோம். அந்த மனிதர்களில் வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஜாலியாக இருக்காங்க. ஜாலியாக இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட்டு கீழே தரையில் உட்காந்துருக்கவங்களாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. நேற்று ஒரு சம்பவம். நேற்று வந்து என் இடத்துலேருந்து ஆக்சுவலாக ஒரு நடைபயிற்சி போகிறப்ப நடந்த ஒரு சம்பவம் தான். நடைபயிற்சி முடிச்சுட்டு போயிட்டுருக்கப்ப பார்த்தா ஒரு 3 பேர், ஒரு வயசான ஒரு அப்பா அம்மா, அது பக்கத்தில் வந்து ஒரு இளைஞர் வந்து உட்காந்துருக்காரு. அவங்கள கடந்து நான் போயிட்டுருக்கேன். ஐயோ என்னடா கஷ்டப்பட, அது ரோட்டு ஓரத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த கூனி குறுகி உட்காந்துருப்பாங்க இல்லையா, ஏதோ அவங்கள பார்க்குறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏதோ கஷ்டத்தில் வாழ வழியின்றி ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அதை கடந்து நான் முன்ன போக போக ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதே சமயம் இருசக்கர வாகனத்தில் போகிறப்ப அதே இடத்துல சும்மா ஜஸ்ட் ஒரு 100-200 மீட்டருக்குள்ளே நடந்த ஒரு சம்பவம். அது வந்து இந்த சன்ரூஃப்னு சொல்லுவாங்கல்ல, காரில் மேலே ஒரு ஓப்பனில் இருக்கும், அதுக்குள்ளே வெளியில் வந்து நிறையா பேர் பார்ப்பாங்க. நம்ம வந்து படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு இளைஞர்கள் பட்டாளம் இருக்காங்க. பட் ஒருத்தர் மட்டும் கையில் ஒரு பீர் பாட்டிலோ சம்திங் ஏதோ ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு அந்த சன்ரூஃப் வழியாக வெளியில் வந்து தலையை காமிச்சிட்டு அப்படி ஜாலியாக சிரிச்சிட்டு அப்படியே அந்த மனுஷன் உள்ளே திருப்பி உட்கார்றாரு. இதை கடந்து பார்த்துட்டு தான் போகிறோம். ஒரு பக்கம் பார்த்தா மனுஷன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அடுத்த வேளை சோத்துக்கு இல்லாமல் கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், ரோட்டில் கிடக்கிறான். ஒருத்தன் பல லட்ச ரூபா கார் மதிப்பு உள்ள ஒரு காரில் சன்ரூஃபை திறந்து ஓப்பன் பண்ணி அவன் வந்து அவனுக்கு வாழ்வாதாரம்லாம் ஒருத்தன் இருக்கான். இவன் குடிக்கிறதுக்காக, இவன் அவன் உடம்பு கெடுத்துக்கிறதுக்காக குடிக்கிறதுக்கு அதை காமிச்சிட்டு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கான். இதில் வந்து பெரிய முரண்பாடு இருக்குது. ஏன் இயற்கையை வந்து ஓரவஞ்சனை உனக்கு? ஒருத்தனை வந்து நல்லா ரிச்சாகவும் ஒருத்தனை வந்து அவனுக்கு எடுத்துக்கிறதுக்கான வேலையும் கொடுக்குற, இன்னொரு பக்கம் வந்து மனுஷங்களை போட்டு கசக்கி புளியிற அப்படின்னு. இதுலேருந்து எனக்கு என்னென்னா, இதுக்கு பேர் நம்ம விதி அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். இது ஏன் இந்த டிஃப்ரென்சியேட், ஏன் இவ்வளோ மோசமாக வந்து ஒருத்தனை கம்மியாகவும் ஒருத்தனை கூட ஒருத்தனை கஷ்டப்படுறவனாகவும் ஒருத்தனை ஜாலியாக இருக்கிறவனாகவும் ஒரு சிலர் வந்து அவனே கெடுத்துக்கிறதுக்கு உண்டான ஜாலி நினச்சிட்டு இருக்கிறதாகவும் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு வந்து அவரவர்கள் வம்சாவளியாக பறந்து வளர்ந்ததுலேருந்து உழைக்கிறதுலேருந்து எல்லாமே இதுக்கு காரணமாக தான் இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இந்த ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு தான் உண்மை. பட் எல்லோரும் ஈக்குவலாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கருத்தை பதிவு பண்ணுங்கள். நன்றி.